ஸ்ருதியால் வம்புல சிக்கிற மீனா, முத்து பேச்சை மீறினதுனால வந்த வினை, விஜயா செஞ்ச சதி, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக முத்துவோட பேச்சையும் மீறி தன்னுடைய தம்பி பிறந்த நாளுக்காக கோயிலுக்கு போன மீனா பற்றி விஜயா பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட போட்டு கொடுத்ததுனால வீட்டில் பயங்கர பிரச்சனையை வெடிக்குது. ஸோ இந்த வகையில் அடுத்த வாரத்தில் Sirakadikka Aasai சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி யூகிக்க முடியாத வகையில் தான் இப்போ ரீசெண்டாக வெளியான ப்ரோமோ இருக்குது. ஏற்கனவே சத்யா மேலே கோவத்தில் இருக்கிற முத்து மறுபடியும் சத்யா சிட்டியோட சுற்றிக்கிட்டு இருக்கிறத பார்த்து கோவப்படுறாரு. ஆனாலும் சத்யா கிட்ட நீ இந்த சிட்டியோட சுத்தாத, அவனால் பெரிய பிரச்சனையில் நீ சிக்க போகிற அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணார். பட் அதுக்கு சத்யா பார்த்தீங்கன்னா துமுறா எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சொல்ல நீங்கள் சொல்கிற அட்வைஸை நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரியா துமுறா முத்துக்கிட்ட பேசினார். இதனால் முத்து பார்த்தீங்கன்னா சத்யா மேலே கோவமாக இருக்கிறாரு. ஆனால் ஏற்கனவே சத்யா செஞ்ச திருட்டு விஷயம் அண்ட் சிட்டியோட சுற்றிக்கிட்டு இருக்கிற விஷயத்தை பற்றி மீனா கிட்ட இன்னும் முத்து சொல்லாமல் மறைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. சத்யா மேலே குடும்பத்தினர் வச்சிருக்கிற நம்பிக்கையை உடஞ்சு போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முத்து நினைக்கிறாரு. ஆனாலும் முத்துவுக்கு மீனா சத்யாவை சந்திக்கிறதோ அம்மா வீட்டுக்கு போகிறதோ பிடிக்கல. இந்த நிலையில தான் சத்யாவோட பிறந்த நாளுக்காக என்னுடைய அம்மா கோயிலில் கூழ் காய்ச்சி ஊத்துறாங்க, அதுக்கு நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி மீனா கேட்க, அதுக்கு முத்து அவன் பிறந்த நாளுக்காக எல்லாம் நீ கூழ் ஊற்ற போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல மீனா இதை பற்றி நினச்சி வருத்தத்தில் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அங்கே வந்த ஸ்ருதி, நீங்கள் முத்துக்கிட்ட வேலைக்கு ஒன்றும் இருக்கலல்ல, அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டுக்கிட்டு எங்கேயும் போகிறதுக்கு உங்களுக்கு என்ன, நீங்கள் என்ன அவருடைய வேலைக்காரியா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் போங்க, இந்த மாதிரி மீனாவோட மனசை மாற்றி விட்டுடுறாங்க. இது எல்லாத்தையும் கேட்டு விஜயா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நடக்க போகிற விபரீதம் தெரியாமல் மீனாவும் கோயிலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து முத்து வீட்டுக்கு வந்து மீனாவை தேட, விஜயா நீ என்னதான் சொன்னாலும் அவள் எடுத்த முடிவில் தான் அவள் துமுறா இருக்கிறா, நீ அவள் தம்பிக்காக கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிற, ஆனால் அவள் உன் காதுலேயே பூவை சுற்றிட்டு கூழ் ஊற்ற போயிட்டா இந்த மாதிரி சொல்ல முத்து பார்த்தீங்கன்னா கோபமாக கோயிலுக்கு வராரு. அங்கே மீனா கூழ் ஊற்றிக்கிட்டு இருக்க அந்த கூழ் கப்பை முத்து வாங்க அதை பார்த்து மீனா பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. இனி முத்து அண்டு மீனாவுக்கு சண்டை பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்தில் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை தன்னுடைய பேச்சை கேட்கல அப்படிங்கிற மாதிரி முத்து மீனாவை அவங்களுடைய அம்மா வீட்டுக்கே அனுப்பி வைக்க போறாரா அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புமே இருக்குது. இந்த டைம் முத்துவை மீனா புரிஞ்சிக்க போகிறாங்களா, அப்படி இல்லைன்னா தன்னுடைய தம்பிக்காக முத்து மேலே கோவப்பட போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புமே இருக்குது. ஒருவேளை மீனா முத்து மேலே கோவப்பட்டு தன்னுடைய அம்மா வீட்டிலே இருக்கும்போது சிட்டியால் சத்யா புது பிரச்சனையில் சிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி சிக்கும்போது தான் சத்யாவுக்கு முத்து பற்றின உண்மைகள் தெரிய வந்து சிட்டியினுடைய வில்லத்தனமும் தெரிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.